தமிழக வெற்றிக் கழக கொடியை தன் வீட்டின் மேல் பறக்கவிட்ட நபர் கும்பலாக வந்து தாக்கிய திமுகவினர். பின்னணி என்ன பார்ப்போம். கிண்டி நாகிரெட்டி தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீராம். இவர் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் 168வது வார்டு பொருளாளராக உள்ளார். இந்நிலையில் நாகிரெட்டி தோட்டம் பிள்ளையார் கோயில் அருகே 3 மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழக பேனரானது வைக்கப்பட்டுள்ளது. அந்த பேனர் அப்போதே மர்ம நபர்களால் கிழிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஸ்ரீராம் அதே பகுதியை சேர்ந்த சந்தோஷ் என்பவரிடம் கட்சி பேனரை யார் கிழித்தது தெரியுமா என கேட்டுள்ளார். இந்த சம்பவம் நடந்து 3 மாதங்கள் கழிந்த இந்த நேரத்தில்தான் நேற்று இரவு சந்தோஷ் தனது நண்பர்களுடன் அப்பகுதியில் மது அருந்திக் கொண்டிருக்கவே அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஸ்ரீராமை பார்த்து 3 மாதங்களுக்கு முன்பு ஏன் என்னிடம் பேனரை கிழித்தாய் என கேட்டாய் என்று கூறி ஸ்ரீராமை தன் நண்பர்களுடன் இணைந்து கடுமையாக தாக்கியுள்ளார். ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்க சென்ற அவரது தம்பியையும் பிளேடால் கடுமையாக தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளார் சந்தோஷ். ஸ்ரீராம் திமுகவிலிருந்து தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளதால் தான் அவர் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சந்தோஷும் அவரது நண்பர்களும் கஞ்சாவுக்கு அடிமையாகி இருந்த நிலையில் இந்த கொடூர தாக்குதலை நடத்தியுள்ளனர். காவல்துறையினரும் அவர்களை கண்டிக்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழக கொடி அவர் வீட்டின் மீது பறக்கும் ஒரே காரணத்திற்காக அவர்கள் இவ்வாறு செய்துள்ளனர். இனி இதுபோன்ற குற்ற செயல்கள் நடைபெறாமல் காவல்துறையினர் இந்த பகுதியில் சிசிடிவி கேமரா அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்துள்ளனர் அப்பகுதி மக்கள்.